புது வாழ்வு தந்தவரே, புது கிருபை தந்தவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகிறோம். நன்றி, உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்லுகிறோம். புதிய கிருபை, புதிய வாழ்வு தந்தவர் நம்முடைய ஆண்டவர். அது புலம்பல் மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் இருக்குது. அவைகள் காலைதோறும் புதியவைகள், காலைதோறும் புதியவைகள். அவைகள் எவைகள்? அவருடைய கிருபை காலைதோறும் புதியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் புது கிருபையை நமக்கு தருகிறாராம். நேற்று உள்ள பழைய கிருபையில் புதிய கிருபையை தருகிறார். அந்த அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் வந்து மன்னா காலைதோறும் போய் மன்னா பொறுக்குனாங்க. அது ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு புதுவிதமான பொலிவை, ருசியை தந்தது, பலத்தை தந்தது, ஆரோக்கியத்தை தந்தது. அதே போல் நம்மையும் புதிய கிருபையினால் ஒவ்வொரு நாளும் புது ஆசீர்வாதத்தினாலும் புது பொலிவினாலும் புது ஆரோக்கியத்தினாலும் புதிய பலனால் நம்மை நிரப்புகிறார். ஆமென்.